செவ்வாய் ராகுவை தூண்டி விடுவார். இப்போ அங்கீகரிக்கப்படாத விஷயங்களை நாம் கையில் எடுத்தால் கண்டிப்பாக அதற்குண்டான ஒரு இழப்பை நாம் சந்திக்க நேரும். இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தலையில் குறிப்பாக ஏதாவது சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வந்தால் உடனடியாக வைத்தியம் எடுத்துக்கொள்வது புத்திசாலித்தனம். தலையை பத்திரமாக பார்த்து கொள்ளணும். ஏன்னா ராசியை செவ்வாய் பார்க்கிறார். அப்போ கூடுதலாக ஹெல்மெட் எடுத்துக்கொள்வது, டிரைவிங் ப்ரிகாஷன் எடுத்துக்கொள்வது. ஏழாம் இடத்தில் கேது, கணவன் மனைவி உறவுல வந்து பிரச்சனைகள் அப்படின்னு பெருசாக வராது. ஆனால் ஒரு பெருசாக ஒரு அந்யோன்யம் இருக்காது. மைனஸ் இல்லை அப்படின்னா அதையே ஒரு ப்ளஸ்ஸாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த நேரத்தில் உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கொஞ்சம் ஒரு ஆன்மீக நாட்டம், ஏதோ ஒன்றை இழந்தது போல் வழக்கமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு பரபரப்பு சுறுசுறுப்பு இல்லாமல் தான் இருப்பார். இதனால் ஒரு மைனஸ் இல்லை அப்படின்னு நீங்கள் நடந்து கொண்டால் அதுவே போதுமானது. ஏழாம் இடம் குறிக்கக்கூடிய வயிறு, அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த பதப்படுத்தப்பட்ட உணவு, ஃப்ரிட்ஜில் ஒரு மாவை அரைத்து வைத்து 9 நாளுக்கு நான் தோசை சுட்டு சாப்பிடுகிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இல்லாமல் அந்த ஃப்ரெஷ் ஃபுட்டு சீனியர் சிட்டிசன்ஸாக இருந்தால்.